வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம பார்த்தீங்கன்னா ஜாதகத்துக்கு கட்டணமாக ஒரு இரநூறுவா வசூல் பண்ணுறோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரசன்னம் பார்க்குறதுக்கு ஃப்ரீயாக பார்த்து கொடுத்துட்றோம். ஜாதகம் எழுதுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயும், வாஸ்து பார்க்குறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாயும் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலும், நீங்கள் அதுக்கு உண்டானவங்களை தேடிக்கிட்டு இருந்தாலும் கம்பல்சரி என்னை கூப்பிடுங்க, நான் வந்து நீட்டாக செஞ்சு கொடுக்குறேங்க. சரி, நம்ம இப்போதைக்கு பார்க்கக்கூடியது ஆறாவது ஜாதகங்க. அதாவது பதினஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள். நீங்கள் பிறந்த முப்பது வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது புதன்கிழமை, அதாவது தேய்பிர அஷ்டமி திதியில பிறக்கக்கூடிய உங்களுக்கு ஆயில்ய நட்சத்திர கடகராசி அமையக்கூடிய அமைப்பு. இந்த ஆயில்ய நட்சத்திர கடகராசிக்கு யார் சந்திராசிரமமாக அமைவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பராசி சந்திராசிரமமாக அமைவாங்க. பூ டு டே டோ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த ஆயில்ய நட்சத்திர கடகராசி பொருந்தும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்திராட நட்சத்திர மகர ராசியையும், அதிர்ஷ்ட புள்ளி சுவாதி நட்சத்திர துலாம் ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரி, இந்த ஆயில்ய நட்சத்திர கடகராசி அப்படின்னு சொன்னாவே என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் அன்புக்கு சொந்தக்காரங்க. உங்களை எத்தனை பேர் வெறுத்து ஒதுக்குனாலும் மறுபடியும் வந்து உங்கள்கிட்ட பேசுனாங்கன்னா நீங்கள் அதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்க மாட்டீங்க, பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அதை மறைச்சு வச்சுக்கிட்டு இருந்துட்டு ஒரு நாள் வச்சு நீங்கள் செஞ்சுட்டு போயிடுவீங்க அப்படிங்கிறதா கணக்கு. அதுவும் இந்த பாம்பு என்ன பண்ணும்னா காத்துக்கிட்டே இருக்குமாமா, ஒரு நாள் வந்து பழி வாங்கிருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இந்த ஆயில்ய நட்சத்திரம். சான்ஸ் கிடைக்கும் போது அவங்கள எப்படி இறக்கணுமோ அப்படி இறக்கிட்டு போயிடுவீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது அன்புக்கு சொந்தக்காரங்க தான். உங்களுக்கு யார் பாசத்தை உண்மையை காட்டுறாங்களோ அவங்களுக்கு பாசத்தோடு இருப்பீங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு அம்மாவும் வலுவாக இருப்பாங்க. அவங்கள ஒட்டி வாழ்கிற வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சி அதிகம் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுல எல்லாம் மாற்றமே வராது. சரி, இந்த ஆயில்ய நட்சத்திரம் புதனோட சாரங்க. சரிங்களா? புதன் தான் எடுத்த உடனே தசாபுத்தி நடத்துவாங்க. இதே ஆண்களுக்கோ பெண்களுக்கோ இருந்தாங்கன்னா ஏதாவது குறை இருக்க வீட்டுக்கு போனால் நல்லது அப்படிம்பாங்க. இந்த ஆயில்ய நட்சத்திர கடைசி பாதத்தில் நாலாம் பாதத்தில் எந்த குழந்தை பிறந்தாலும் கொஞ்சம் பிழைக்கிறது கஷ்டம். அது அது ஒரு பாதகத்தை கொடுக்கும், அது ஆயுள் பங்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா மக நட்சத்திரத்தோட சேரும்போது அவங்களுக்கு மோட்சம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாலாம் பாதம் மட்டும் கொஞ்சம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நாலாம் பாதத்தில் ஒரு குழந்தை பிறந்து வாழ்ந்துட்டு இருக்குதுன்னு சொன்னாவே அது பெரிய விஷயம்தான். ஒரு சில பேர்த்துக்கு தப்பாக ஜாதகம் எழுதியிருப்பாங்க, அதனால அந்த மாதிரி நாலாம் பாதம் போட்டிருப்பாங்க. இல்லைன்னா நாலாம் பாதம் வராது, வாழாது அப்படிங்கிறது தான் கணக்குங்க. சரி, ஓகே. இப்போதைக்கு புதன் தசை நடந்துட்டு இருந்திருக்கும் பிறக்காத காலத்தில். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேதுவோட தசை ஏழு வருஷமும், சுக்கிர தசை ஒரு இருபது வருஷமும் இப்போ ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த சுக்கிரன் ஓடுது அப்படின்னு சொன்னாவே எந்தெந்த லக்கணத்துக்காரங்க முதல்ல பாதிப்பாங்க அப்படின்னு கேட்டால், தனுசு லக்கணமும் மீன லக்கணம் மட்டும்தான் பாதிப்பாங்க. ஏன்னா அது குருவுக்கு அவங்க பாதகமாக வருவாங்க அப்படிங்கிற காரணமும், எட்டாம் அதிபதியாக செயல்படுவாங்க அப்படிங்கிற காரணமும் தான். இந்த ஆறுக்கு எட்டாம் அதிபதினாவே ஆறுனாவே கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் இழுத்து கொண்டு போய் நிறுத்தும். இல்லைன்னா விபத்துகளை ஏற்படுத்துவாங்க, ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே அனுப்புவாங்க. இது எட்டாம் அதிபதி செய்ய வேண்டியது. ஒரு சில பேர்த்துக்கு ஆயுள் கண்டத்தை கொடுப்பாங்க, பூர்வீகத்தில் இருக்க விட மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாங்க. சரிங்களா?
சரி. இதுவே நாடி முறைப்படி உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க பயணம் போனீங்கன்னா நல்லதுங்க. ஒரு சில பேர் அ ஆகாய மார்க்கமாகவும், ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ரோடு மூலியமாவும் போகக்கூடிய அமைப்பு. நீங்க இதில ட்ரெயின்ல போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா அ கப்பல்ல போயிட்டு வந்தீங்கனாலும் உங்க பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கலாம். தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை கொஞ்சம் வருங்க. நல்ல ஒரு ஆசிரியர் தான். முப்பது வயசு வரைக்கும் நமக்கு சொந்த தொழில் ஆகாது. முப்பது வயசுக்கு மேல சொந்த தொழில் அருமையா இருக்கக்கூடிய அமைப்பு தாராளமா நீங்க செய்யலாம். ஒரு சில பேர் அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில உட்கார்ந்திருப்பீங்க. அவங்களுக்கும் நல்ல லாபத்த குடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அ மனைவி நல்ல கோபத்துக்கும், ரோசத்துக்கும் சொந்தக்காரி. அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு. ஆணுறுப்புல பார்த்தீங்கன்னா, விந்தணு கொ குறைபாட்டு பிரச்சனையும், மனைவிய திருப்தி பண்ண முடியாத தன்மையும் ஒரு சில நேரத்தில ஏற்படும். இதனால ஆம்பளையே இல்லைங்கிற பேரையும் நீங்க கொஞ்சம் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. கவனமா இருங்க. நல்ல கோபத்துக்கும், ரோசத்துக்கும் சொந்தக்காரர் தான். அழகுக்கு சொந்தக்காரர் தான். அ கண்ணுல இடது கண் பாதிக்கப்படும். செரிமான கோளாறு பிரச்சனை வரும். இந்த மாரி அமைப்பெல்லாம் உண்டுங்க. இதே ஒரு ஒரு பெண் பிள்ளை ஜாதகமா இருந்ததுன்னா, நீங்க அரசு உத்தியோகத்தில உட்கார்ந்திருக்கலாம். அதிகாரம் இருக்கும், ஆணவம் இருக்கும், திமிரு இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா, கணவனோட வேண்டாத சண்டையும், பிரச்சனையும் உண்டாக்கும். நீ சம்பாரிக்கிறியா? நானும் தான் சம்பாரிக்கிறேன். அதுக்கேத்த மாரி ரெண்டு பேரும் ஈக்குவலா வேலை செய்யலாம். இந்த அமைப்புலாம் இந்த ஜாதகம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. சரிங்களா? உங்களுக்கும் தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, நீங்க ஒரு சிறந்த ஆசிரியர் அப்படின்லாம் எடுத்துக்கலாம். இதுல ஒரு சில பேர் மெடிசின் சம்பந்தப்பட்ட லைனுக்குள்ளேயும், மருத்துவராகவும் இருக்கக்கூடிய தன்மை சூப்பரா இருக்கு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா, சித்திரைக்கு மேல திருமணம் ஆகாதவங்களுக்கும், மறுமணம் செய்யக்கூடியவங்களுக்கும் நல்லா இருக்கு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இதே வீடு கட்டக்கூடிய யோகம், விபத்து ஏற்படுத்தக்கூடிய யோகம் எல்லாமே இருக்குங்க. கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது வர சித்திரைக்கு மேல. சரிங்களா? மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.